Welcome back to NeelNilaEntertainment. இன்றைக்கி சுவையான palakkeeraipoori தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதை வந்து லஞ்சு, டின்னர், ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். 1 கப் கோதுமை மாவு, 1 கப் மைதா மாவு, ரவா 1 டேபிள் ஸ்பூன், சுகர் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன். எல்லாம் அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கலக்கணும், கட்டி இல்லாமல். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லைட் வார்ம் வாட்டர் சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது. பூரி சாஃப்டாக வரும். ஓரளவுக்கு கட்டி கட்டியாக இருக்கும்போது இந்த பாத்திரம் நிறுத்திடுங்க. பாலக்கீரை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? பாலக்கீரை ஒரு அரைக்கட்டு, ஒரு 200 கிராம் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி கழுவிட்டு நல்லா 3 டைம் கழுவிக்குவோம். தண்ணியில் கழுவி வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்குவோம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். அதை பாருங்கள், பேஸ்ட் நல்லா வந்திருக்கு. அதை அந்த மாவில் மிக்ஸ் பண்ணுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக அதையும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த பாலக்கீரை பேஸ்ட்டவே சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி பதத்துக்கு மாவு பாருங்கள், நல்லா நல்லா பிசையணும். நல்லா சாஃப்டாக வரணும். நல்லா சாஃப்டாக வந்துச்சு பாருங்கள். இப்படி ப்ரெஸ் பண்ணால் திரும்ப உப்பணும், அந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ உருண்டைகளாக உருட்டிக்கின்னு பொறுக்கி நம்ம தேய்ச்சிக்குவோம். ரவுண்ட் ஷேப்பாக உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இது பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டு எடுத்துருவோம். இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு திருப்புனிங்கன்னா முடிஞ்சு. பூரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடும். எண்ணெய் நல்லா மீடியமான தீயில் வச்சுக்கோங்க, அதிகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். சுவையான பாலக்பூரி ரெடிங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற பூரிங்களும் போட்டு எடுத்துக்கலாம். காலையில் டிஃபனுக்கு ஈஸியாக பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிடுவாங்க. பாலக்கீரையில் பார்த்திங்கன்னா காப்பர், மெக்னீசியம், விட்டமின் கே அதிக அளவில் இருக்கும். இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துவது இது. இதே மாதிரி பல பயனுள்ள வீடியோக்கள் அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டான பூரியாக இருக்குன்னு பாருங்கள்.
எடுத்து பிச்சு எடுத்து அப்படியே எடுத்து வாயில் போடும்போது அதனுடைய சுவையோ சுவை. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல மேலும் பல மேலும் பல பல பயனுள்ள தகவலுடன் மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, பபாய் பபாய் பபாய்.